சூதாட்டத்தில் ஈடுபட்ட pakistan வீரர், அமெரிக்கா ஜெயிக்க இதுதான் காரணம், ரசிகர்கள் புகார். pakistan அணி சூப்பர் ஓவர் வரை சென்று வரலாற்று தோல்வியை சந்தித்துள்ளது. T20 உலகக்கோப்பை லீக் சுற்று தற்போது விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. இதில் டல்லஸில் நடைபெற்ற ஆட்டம் cricket வரலாற்றில் மறக்க முடியாத ஆட்டமாக மாறியுள்ளது. டல்லஸில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற அமெரிக்க அணி முதலில் பந்து வீச முடிவு செய்தது. பிட்ச் பவுலர்களுக்கு சாதகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டதால் இப்போட்டியில் pakistan ஆதிக்கம் செலுத்தும் என்றுதான் நினைத்தோம். ஆனால் அப்படி நடக்கவில்லை. முதலில் களமிறங்கிய pakistan அணியில் முகமது ரிஸ்வான், உஸ்மான் கான், பக்கர் ஜமான் ஆகியோர் அடுத்தடுத்து நடையை கட்டி ஷாக் கொடுத்தனர். இதுதான் pakistan அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. இப்படி அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்ததால் வேறு வழியில்லாமல் pakistan பேட்டர்கள் நிதானத்துடன் விளையாட வேண்டிய கட்டாயம் இருந்தது. இதனால் கேப்டன் பாபர் அசாமல் 44 ரன்களை தான் சேர்க்க முடிந்தது. அடுத்த இறுதி கட்டத்தில் சதாப் கான் 40, இப்டிகார் அகமது 18, ஷாஹின் அப்ரிதி 23 ஆகியோர் அதிரடி காட்டியதால் pakistan அணி 20 ஓவர்கள் முடிவில் 159க்கு 7 ரன்களை சேர்த்தது. இலக்கை துரத்தி களமிறங்கிய அமெரிக்க அணி வெற்றிக்காக தொடர்ந்து கடுமையாக போராடியது. ஓபனர் கேப்டன் மோனாக் பட்டேல் 50, ஆண்ட்ரிஸ் கோஸ் 35 ஆகியோர் அதிரடி காட்டி ரன்களை குவித்தனர். இறுதியில் 12 பந்துகளில் 21 ரன்கள் தேவைப்பட்ட போது முகமது அமீர் 6 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து கடைசி ஓவருக்கு 15 ரன்கள் தேவை என்ற போது ஹரீஷ் ரவுப் 1 1 1 6 1 4 என மொத்தம் 14 ரன்களை விட்டுக் கொடுத்து சொதப்பினார். இதனால் ஆட்டம் சூப்பர் ஓவருக்கு சென்றது. pakistan அணிக்காக சூப்பர் ஓவரை அமீர் தான் வீசினார். முதல் பந்தில் பவுண்டரியை விட்டுக் கொடுத்த அவர் அடுத்து 2 1 2 வைட்ஸ், 1 2 வைட்ஸ், 2 3 வைட்ஸ், 1 என சூப்பர் ஓவரில் மட்டும் அமீர் ஒய்டிஸ் 7 ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதனால் அமெரிக்கா அணி 18 ரன்களை குவித்தது. இந்த நிலையில் சூப்பர் ஓவரில் முகமது அமீர் வேண்டுமென்றே 3 ஒயிட்களை வீசி, அதுவும் கீப்பரால் பிடிக்க முடியாத அளவிற்கு அகல ஒயிட்களை வீசி 7 ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதனால் அமீர் மீண்டும் cricket சூதாட்டத்தில் ஈடுபட்டு இப்படி செய்துவிட்டாரா என ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். ஏற்கனவே அமீர் cricket சூதாட்டத்தில் ஈடுபட்டு 2010 முதல் 2015 வரை தண்டனை பெற்ற நிலையில் மீண்டும் இவர் மீது இவ்வாறு புகார் கூறப்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.